வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் தேசிய நலவாழ்வு குழுமம் மாவட்ட நலவாழ்வு சங்கத்திலேருந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன வேக்கன்சிஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் சித்த மருத்துவ அலுவலர், ஆயுஷ் medical ஆஃபீஸர், 2 வேக்கன்சி இருக்குது. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா BSMS, MD Siddha registration in respected board. ஏதாவது நீங்கள் ரெஸ்பெக்டட் தமிழ்நாடு இருக்கக்கூடிய ஏதாவது medical காலேஜில் வந்து எம்டி அல்லது பிஎஸ்எம்எஸ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த ஆயுஷ் medical ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கலாம். இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி 34,000 ரூபாய். செகண்ட் போஸ்டிங் மருத்துவ வழங்குபவர் டிஸ்பென்சர், 4 வேக்கன்சி வந்து இருக்குது. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா diploma in Indian system of medicine or diploma in pharmacy முடிச்சிருக்கீங்க அல்லது டிப்ளமோ இன் இன்டகிரேட் pharmacy முடிச்சிருக்கீங்க, அந்த பதவிக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பர் டேக்கு வந்து 750 ருபீஸ் வந்து கொடுப்பாங்க. ஒரு நாளைக்கு வந்து 750 ரூபாய் சேலரியாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, யாருக்காவது அப்ளிகேஷன் ஃபார்ம் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். விண்ணப்பத்தாளர்கள் கூட அனுப்ப வேண்டிய ஆவணங்கள் என்னென்னு பார்த்தா உங்களுடைய qualification certificate, mark sheets, 10th 12th மதிப்பெண் சான்றிதழ், அப்புறமா நீங்கள் கடைச்சா படிச்சீங்க இல்லையா அதனுடைய சர்டிஃபிகேட்ஸ் ஜெராக்ஸ் எல்லாத்தையும், எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கூட அதையும் நீங்கள் ஜெராக்ஸ் பண்ணி அட்டாச் பண்ணலாம். ஸோ இருப்பிட சான்றிதழும் ஜெராக்ஸ் பண்ணி அட்டாச் பண்ணிடுங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் ஜெராக்ஸ் பண்ணி அட்டாச் பண்ணிவிட்டு வரக்கூடிய 20/2/2024க்குள்ளே, அதாவது பிப்ரவரி 20ஆம் தேதிக்குள்ளே அன்று மாலை 5 மணிக்குள்ளே உங்களுடைய அப்ளிகேஷன் நீங்கள் வந்து தபால் மூலிமா கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ எந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா கௌரவ செயலாளர், துணை இயக்குனர் சுகாதார பணிகள், மாவட்ட நலவாழ்வு சங்கம், துணை சுகாதார பணிகள் அலுவலகம், பழைய அரசு மருத்துவமனை வளாகம், சங்கம் சாலை, திருவண்ணாமலை என்ற அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வரக்கூடிய பிப்ரவரி 20ஆம் தேதி அன்று மாலை 5 மணிக்குள்ளே உங்களுடைய அப்ளிகேஷனை அலுவலகத்திலே கூட கொண்டு போய் கொடுக்கலாம் அல்லது தபால் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம். ஏதாவது பணி தொடர்பான சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து டெம்பரரி பேசிஸ்க்கு வந்து ஆட்களை பணி நியமனம் செய்யப்படுறாங்க. இந்த வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகக்கூட வாய்ப்பு உள்ளது. ஸோ அந்த வாய்ப்பை தவறாடைங்க, உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அது மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் அடிக்க கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ மறக்காமல் திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நமது வேலை வழிகாட்டி சேனலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜிகே கொஷின்ஸ் வந்து சிலபஸ் வைஸாக TNPSC, Madras high court exam, police exam போன்ற பல்வேறு அரசு துறை சார்ந்த போட்டித் தேர்வுகளுக்கான ஜிகே கொஷின்ஸ் வந்து சிலபஸ் வைஸாக நாங்கள் போட்டிருக்கோம். அது மட்டுமே படித்தா போதுமானது. தெரிஞ்சவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நமது ஆன்லைன் கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இலவச ஆன்லைன் கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. யாராவது ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணி இந்த மாதிரி கிளாஸஸில் ஜாயின் பண்ணிக்க விருப்பங்களுக்கு கமெண்ட் பண்ணலாம். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு வீடியோ ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.